Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பெர்ஷியன் பூனைங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும்னு நம்ம க கமெண்டில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பூனைக்குட்டியும், பெர்ஷியன் பூனைக்குட்டியும் சரி, நாட்டு பூனைக்குட்டியும் சரி, உங்கள் காலை சுற்றி சுற்றி வருவாங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோவில் போகலாம். பார்த்தீங்கன்னா அந்த மீனை பார்த்தீங்கன்னா நான் ஆஞ்சி வாங்கின்னு வந்துட்டேங்க. வாங்கின்னு வந்துட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு, அப்புறமா பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் இதை போடுங்க. இது ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு கவுச்சி ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் பூனைங்களுக்கும் கொஞ்சம் பிடிக்கும் தான். ஆனால் பச்சை எப்போவுமே நம்ம அந்த கவுச்சி ஸ்மெல்லை காட்ட தேவையில்ல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெனக்கெடணும் இந்த வேலை. இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கே தெரியும், ரொம்ப கஷ்டமான வேலை தான் இது. இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளுலாம் நம்ம எடுத்துகிட்டு போடணுங்க. அதனால தான் அந்த ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஃபுட்டு வாங்குகிறோம். ஃபுட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு five hundred six hundred around வந்துடுது. அது பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ் கூட வராது உங்களுக்கு. அதனால் இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மீன் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா அந்த மீனை வந்து நீங்கள் ஒரு அஞ்சு நாள் நாலு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பூனை வளர்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் அந்த மீனை வச்சு போடலாம். நான் நிறையா பூனை வளர்க்குறதுனால நான் உங்களுக்கு இவ்வளோ போடுறேன். ஸோ ஒரு பூனை ரெண்டு பூனை வளர்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனை வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் கொடுக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, என்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் நாலு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாட்டு பூனை ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க போட்ட குட்டி ஒரு அஞ்சு இருக்குது. ஸோ அதனால தான் இவங்களுக்கு இந்த மீன் இதுவே பத்த மாட்டுது அவங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வேக வச்சுட்டோம். ஒரு டென் மினிட்ஸ் அளவு அந்த மீனை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சதுக்கப்புறம் அரிசியில் குக்கரில் பார்த்தீங்கன்னா, நான் குக்கரில் செய்கிறேன், நீங்கள் எதில் வேணாலும் செஞ்சீங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடிக்கெல்லாம் தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் வேக வச்ச மீனை வந்து பார்த்திங்கன்னா முள்ளெல்லாம் நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து மீனை அதில் போடுறோம். பார்த்திங்கன்னா முள் அதில் ஏன் எடுக்கிறோன்னா, ஒரு வேளை பெர்ஷியன் பூனைக்கு முள்ளுலாம் தொண்டையில் சிக்கிக்கிச்சுன்னா கூட எடுக்க அதுங்களுக்கு கொஞ்சம் சிரமப்படும், நம்மளுக்கே கஷ்டப்படுவோம். அந்த விலங்குகள் என்ன பண்ணுவோம், பாவம் இல்லையா? ஸோ அதனால் நான் மீன் முள் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே எல்லா முள்ளையும் ரிமூவ் பண்ணிட்டு மீனெல்லாம் போட்டுட்டு அவங்களுக்கு வந்து குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வர அளவும் குக்கரில் வைங்க. வச்சு எடுத்து அதுக்கப்புறம் அவங்க சர்வ் பண்ணி பாருங்கள், அப்படி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் கேரண்டி. பாருங்க நல்லா வெந்திருக்கு. இது வந்து குழ குழ பொங்கல் மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். விசில் ஒரு ஏழு விசில் ஆறு விசில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வச்சது அஞ்சு விசில் வச்சேன். இப்படி வந்துச்சு பாருங்கள், சாஃப்டாக எவ்வளோ அழகாக நெய் ரோஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டனால அந்த கலர் வருது. நீங்கள் ஒயிட்டாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வச்ச உடனே அவங்க நம்ம காலை சுற்றி சுற்றி வருவாங்க. நான் இப்போ அந்த குக்கரை திறந்த உடனே பார்த்தீங்கன்னா ஆளுங்க வந்துட்டாங்க என்னை தேடி, சாப்பாடு கேட்டுருந்தாங்க. அவங்களுக்கு அப்புறம் இப்போ திரும்பி பார்த்து வருமா சாப்பாடு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் காலை சுற்றி குட்டீஸ் முத கொண்டு வந்து நின்றுட்டு காலை என்னோடய ஃபேண்ட்டை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஃபுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரிசல்ட் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் ட்ரை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிச்சு. டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணால் நான் வந்து கேக் வெட்டுறதா சொல்லியிருந்தேன். மறக்காமல் அதை கண்டிப்பாக நான் செய்வேன். நீங்களும் உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. உங்கள் சப்போர்ட்னால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அதனால் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், சாப்பாடு வைக்கிறேன், எப்படி சாப்பிட்றாங்க மட்டும் பாருங்கள். வச்சு வாங்குவான்னு வாங்குவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. வயிறு ரொம்பிட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட ஃபுட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்ட வந்து நம்மகிட்ட கேட்கவே மாட்டாங்க. நம்ம ஒன்ஸ் இதை வச்சிட்டோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவாங்க. தயவு செஞ்சு சூட சூட வச்சிடாதீங்க, சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் ஃபேனில் ஆறி அவங்களுக்கு வந்து வைங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா சுட சுட வச்சிங்கன்னா அவங்க அந்த ஒரு மாதிரி நம்மளுக்கே சூடு இதுவாக இருக்கும்ல, விலங்குகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேனில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வைங்க. நல்லா தட்டு ஃபுல்லாக க்ளீனாக இருக்குங்க, அந்த அளவு சாப்பிடுவாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பூனை, பெர்ஷியன் பூனை, குட்டி பூனையை குட்டி போட்டால் எப்படி நம்ம அதை வந்து பாதுகாப்பாக இது பண்ணுறதுன்றதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்கிட்ட ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye friends and family.